வணக்கம் நேயர்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஸ்ட்ரகிள் இதை வந்து எல்லாரும் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம், அனுபவிச்சுட்டும் இருக்கோம். வாழ்க்கையினாலே ஸ்ட்ரகிள்ஸ் தான் இல்லையா? யாராவது இருக்காங்களா உலகத்துல எனக்கு எந்த கஷ்டமுமே பிறந்ததுல இருந்து வந்ததே கிடையாது, ஸ்மூத் லைஃப்ல தான் நான் போயிட்டே இருக்கேன் அப்படின்னு யாராலையான சொல்ல முடியுமா சொல்லுங்க? அந்த கடவுளோட புராணம் எல்லாம் படிச்சாலே தெரியுது, கடவுளே வந்து எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸை வந்து அண்டர்கோ பண்ணியிருக்காரு, எப்படி வந்து அதுல இருந்து மீண்டு வந்திருக்காங்க. இந்த கதைகள்லாம் நமக்கு வந்து எது சொல்லி என்ன சொல்லி கொடுக்கறது அப்படின்னு சொன்னா, கஷ்டம் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம். அது கடவுளா இருந்தாலும் சரி, மனிதனா இருந்தாலும் சரி, பல இடங்கள்ல நமக்கு வாழ்க்கையில வந்து ஸ்ட்ரகிள்ஸ் வரும். ஆனா அது எப்படி வந்து எதிர்கொள்றோம், எப்படி ரியாக்ட் பண்றோம், எப்படி ரெஸ்பாண்ட் பண்றோம், அதை எப்படி எடுத்துக்கிறோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படிங்கிறது தான் நம்மளோட வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ரகசியம். வெற்றி மட்டும் இல்லைங்க, வெற்றிக்காக நம்ம வாழ வரல, இந்த உலகத்துல வந்து வாழறதுக்காக வந்திருக்கோமே தவிர வெற்றி அடையறதுக்கோ இதன் பின்னாலேயே ஓடுறதுக்கோ காம்படிஷன்ல ரன் பண்றதுக்கோ கிடையவே கிடையாது. சோ இதை புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில வந்து வாழணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கண்டென்ட் வேணும் இல்லையா, திருப்தி வேணும் இல்லையா? திருப்தி இருந்தா தானே சந்தோஷம் வரும். அதால அதை வந்து ஒரு காசால கொடுக்க முடியுமா, மனிதர்களால கொடுக்க முடியுமா? அது நமக்குள்ளேந்து வரணும். நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாதான் நம்மளால சந்தோஷமா இருக்கணும். சோ அது வந்து தாட் ப்ராசஸ்ல தான் இருக்கு. சோ ஒரு பொண்ணு என்ன பண்றா, அவங்க அப்பா கிட்ட வந்து அழுதுகிட்டே வரா. கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா டெய்லி டெய்லி ஒண்ணு முடிஞ்சா இன்னொன்னு, ஒண்ணு முடிஞ்சா இன்னொன்னுன்னு சொல்லிட்டு ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டே இருக்கு. சொல்றேன், நான் எப்படி நான் வாழ்க்கை வாழப்போறேனே தெரியல, எனக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம், ஹஸ்பண்டால ப்ராப்ளம், மதர் இன் லா ப்ராப்ளம், வீட்டுல குழந்தைங்க ப்ராப்ளம், பக்கத்து வீட்டு இருக்கிறவங்கள ப்ராப்ளம், பணம் பிரச்சனை, என்னென்னமோ சொல்லிட்டே இருக்கா. அப்போ வந்து அவர் வந்து ஒரு சமையல்காரரா, அவர் வந்து அவர் கிச்சனுக்கு அழைச்சிட்டு போறாரு. அந்த பொண்ணு அழைச்சிட்டு போயிட்டு ஆஹ் அவர்கிட்ட அடுப்பு இருக்கு இல்லையா, அந்த மூணு அடுப்பு எடுக்கிறாரு. எடுத்துட்டு அதுல வந்து ஒரு மூணு வெசல் எடுத்து எல்லாத்துலயும் தண்ணி ரொப்பி ரொப்பி அதுல வைக்கிறாரு. நல்ல பெரிய ஃபிளேம்ல வைக்கிறாரு, தண்ணி கொதிக்கட்டும் அப்படின்னு. நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்றாரு, அந்த பொண்ணை போய் அந்த உருளைக்கிழங்கு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உருளைக்கிழங்கு எடுத்துட்டு வரும்போது கேக்குறாரு, அந்த உருளைக்கிழங்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியே சாப்பிட முடியுமா உன்னால அப்படின்னு கேக்குறாரு. இல்ல இல்ல அப்பா, இல்ல இவ்வளோ ஹார்டா இருக்கு, நான் எப்படி சாப்பிடுவேன், அதை குக் பண்ணாதானே சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றா. சரி, நீ அந்த பொட்டேட்டோஸை வந்து ஒரு வெசல்ல அந்த தண்ணி கொதிக்குது இல்லையா அதுல போடு அப்படின்னு சொல்லிட்டு போய் எக் எடுத்துட்டு வா ஃப்ரிட்ஜ்ல இருந்து அப்படின்னு சொல்றாரு. எடுத்துட்டு வரும்போது பார்த்து எடுத்துட்டு வா, கீழே விழுந்துட போறது அப்படின்னு சொல்றாரு. ஆமா ஆமா கீழே விழுந்தா உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வந்து இன்னொரு இதுல போடு அப்படின்னு சொன்னா போடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த காஃபி கொட்டை இருக்கு இல்லையா, வீட்டுல வந்து அரைச்சு ப பண்ணுவாங்க. அந்த காஃபி கொட்டையை வந்து அந்த கிரவுண்டட் இது இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு வர சொல்றாரு. அந்த பவுடர் எடுத்துட்டு வர, காஃபி கொட்டையை அரைச்சது எடுத்துட்டு வந்தோடனே அதை மூணாவது பாட்டில் இருக்கு இல்லையா தண்ணி, அதுல போடு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அதுல போட்ட உடனே ஒரு டென் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அது கொதிக்க விடுறாரு. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அவர் சொல்றாரு, ஓகே முதல்ல என்ன போட்ட, உருளைக்கிழங்கு போட்ட இல்லையா, இப்ப அந்த உருளைக்கிழங்கு எடு வெளியில அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு கரண்டி எடுத்து அந்த பிளேட்ல எடுத்து வைக்கிறாரு. வச்ச உடனே அவர் கேட்கிறாரு, இப்ப எப்படி இருக்கு பொட்டேட்டோ அப்படின்னு சொன்ன உடனே தொட்டு பார்த்துட்டு சொல்ற, சாஃப்டா இருக்கு அப்படின்னு சொல்றான்.
அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது அந்த முட்டையை எடுத்து பிளேட்ல வை அப்படின்னு சொல்றாரு. முட்டையை எடுத்து வைக்கும் போது இப்ப வந்து ஏன் நீ வந்து அசால்ட்டா வைக்கிற, அப்ப முட்டையை வைக்கும் போது உடஞ்சிரும்னு சொன்னீங்க அப்படின்னா இப்பதான் அது வந்து பாயில் ஆயிடுச்சே, இப்ப வந்து அது உடையாது, ஹார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மூணாவது வந்து அந்த காஃபி கொதிச்சிட்டு இருக்கு இல்லையா, அதை சொல்றாரு, அதை வடிகட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வடிகட்டிட்டு அதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த காஃபி இதை வந்து சாப்பிடுற, சாப்பிட்டுட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு ரசிக்கிறா. என்ன அப்படின்னு கேக்குறாரு. அப்பா ரொம்ப சூப்பரா இருக்குப்பா அந்த காஃபி, என்ன ஒரு வாசம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மைண்டையே அதை வந்து சேஞ்ச் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்புறம் கேக்குறா, எதுக்கு இதெல்லாம் பண்ணீங்க, இதெல்லாம் எனக்கு தெரியாதா, எதுக்கு இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் கேக்குறாரு, ஓகே முதல்ல வந்து தண்ணி கொதிச்சது இல்லையா, இந்த மூணு பொருளை நம்ம வந்து தனித்தனியா போட்டோம், ஆனா அந்த தண்ணி கொதிக்கிறது வந்து மூணுக்குமே ஒரே மாதிரி தானே இருந்தது அப்படின்னு கேக்குறாரு. ஆமா ஒரே மாதிரிதான் இருந்தது, தண்ணி கொதிச்சுட்டு இருந்தது, அதுலதான் நம்ம போட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து உருளைக்கிழங்கு விழுந்ததும் வெந்நீர்ல தான், கொதிக்கிற வெந்நீர்ல தான், எக்கு விழுந்ததும் ஒரு கொதிக்கிற வெந்நீர்ல தான், அந்த காஃபி பவுடர் விழுந்ததும் ஒரு கொதிக்கிற வெந்நீர்ல தான், மூணுமே வந்து ஒரே மாதிரியான சூழ்நிலையில தான் வந்து போய் விழுது. ஆனா இப்ப வந்து அந்த பொட்டேட்டோ என்னாச்சு, அந்த வெந்த உடனே என்னாச்சு, சாஃப்ட் ஆயிடுச்சு. ஹார்டா இருந்தது, ஆனா அந்த சூடு தண்ணி பட்டோன்னு என்ன ஆச்சு, சாஃப்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி வீக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எக்கு ரொம்ப வீக்கா இருந்தது, போட்டா உடஞ்சா எல்லாம் வெளியில வந்துரும்ன்ற மாதிரி இருந்தது. ஆனா அந்த தண்ணியில போட்டு கொதிச்ச உடனே என்னாச்சு, ஹார்ட் ஆயிடுச்சு. ஆனா இந்த காஃபி பீன்ஸ் என்ன ஆச்சு, முதல்ல அந்த பவுடர் இருக்கும்போது ஒண்ணுமே கிடையாது, அதை எப்படியுமே யூஸ் பண்ண முடியாது. ஆனா அந்த தண்ணியில போனோன்னு என்ன ஆச்சு, அந்த தண்ணியையே மாத்திடுச்சு. அது அந்த தண்ணியே வந்து நல்ல ஒரு ஃபிளேவரா அதை சாப்பிடுற அளவுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு இதுக்கு வந்து மாத்திடுச்சு அப்படின்னு சொன்னோன்னு அவர் சொல்றாரு, அதே மாதிரிதான் உனக்கும் கஷ்டம்ங்கிறது சுச்சுவேஷன் வருது எல்லாருக்கும் இருக்கும், அது நீ எப்படி எதிர்கொள்றங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நீ இது வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகி வீக் ஆயிட்டு அப்படின்னு சொன்னேன்னா உன்னை ஏமாத்திட்டு எல்லாரும் போயிடுவாங்க. அதே மாதிரி ரொம்ப ஹார்ட் ஆயிட்டாலும் உன்னை வந்து என்ஜாய் பண்ண முடியாது. இந்த காஃபி பீன் மாதிரி நீ எங்க இருக்கியோ அந்த சூழ்நிலையை மாத்தக்கூடிய அளவுக்கு உன்னோட திறமையை நீ வளர்த்துக்கிட்ட அப்படின்னா, அதாவது என்ன வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இதுல இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன்னா கண்டிப்பா எந்த வித ஸ்ட்ரகிளையும் நீ வந்து ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இது வந்து ரொம்ப ரொம்ப அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருக்கு. ஏன்னா அவர் பிராக்டிக்கலா காமிக்கிறாரு இல்லையா, ஆமாப்பா நான் வந்து இருக்கிறத மாத்த முடியாது, அதனால இங்க வந்து இருக்கிற இதுல வந்து எப்படி இன்னும் பெட்டர் ஆக்கலாம், ஏன்னா நான் யோசிச்சது எல்லாமே வந்து கஷ்டத்தை மட்டும்தான், அந்த சொல்யூஷன் நான் யோசிக்கவே இல்லை. சோ நான் இப்ப வந்து வேற விதமா அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு யோசிக்கிறேன், thank you so much பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு போறா. சோ இதுதான் நம்ம வாழ்க்கையிலயும் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருக்கும் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு, எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்கு. சோ இதுல இருந்து எப்படி மீளலாம், இதை வந்து எப்படி நம்ம வந்து அந்த ஆம்பியன்ஸை வந்து இன்னும் பெட்டர் ஆக்கலாம் அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். Stay blessed.